ஹாய் ஹலோ நண்பர்களே, நான் தான் உங்கள் நான் Lalitha. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து இன்றைக்கி தாங்க வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். சென்னை வந்து ஒரு பத்து நாளாச்சு. எல்லாம் ஊர்லேயே நம்ம கிராமத்துலேயே வீடியோலாம் எடுத்து போஸ்ட் பண்ணிட்டு இருந்தோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கெலாம் போயிட்டு இன்றைக்கி தான் நான் வந்து வீடியோ நம்ம வீட்டில் சென்னையிலேருந்து வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப டயர்டாயிடுச்சிங்க, பயங்கர டயர்டு. அதாவது இந்த ஃபெஸ்டிவல் வரது பிரச்சனை இல்லை, இந்த ஊர் விட்டு ஊர் போகிறோம் பார்த்தீங்களா, மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு மறுபடியும் அங்கேருந்து கொண்டு வந்து அதெல்லாம் துவைச்சி காய போட்டு மடித்து வச்சு, இதுதாங்க எனக்கு பெரிய வேலை. அப்புறம் வீடை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அதை தான் அங்கங்கே கிடக்கும். இதில் இந்த ஊருக்கு போயிட்டு வந்தோன்னு பார்த்தீங்களா, போயிட்டு வந்தோம்னா அப்போ தான் அந்த குப்பை கூலமாக கிடக்கும் வீடு. என்னடா இது அப்படின்ட்டு அதை வேற ஒதுங்க வச்சு ஒதுங்க வச்சு ஒரு ரெண்டு நாளாக வீடெல்லாம் இப்போ தான் ஒதுங்க வச்சு துணிலாம் துவைச்சி காய போட்டு இப்போ தான் நான் கொஞ்சம் ஃப்ரீயானேங்க. அதனால தான் லாங் வீடியோ போடுறேன். அப்பயுமே இந்த முகத்தில் ஒரு டயர்ட்னஸ் தெரியும். ஆமாம், இது இன்னும் ஒரு வாரம் நீடிக்கும். இந்த சாக்கு வச்சு நம்மளும் கொஞ்சம் அப்படியே ஒன்று உடம்பு முடியாத மாதிரியே அப்படியே பில்டப் பண்ணிக்கலாம், அதிக வேலை செய்ய தேவையில்லைன்னு பார்த்தா அப்போ தான் வேலை வாங்குறாங்க, அதிகமாக வேலை வாங்குறாங்க வீட்டில். துணியை துவை, அதை துவை, ஆமாம் நிறைய அப்போ தான் வேலை வாங்குறாங்க. அப்புறம் சரி என்ன பண்ணுறது, நம்ம தானே செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் அப்படியே ஒன் பை ஒன்னாக முடிச்சாச்சு. அடுத்தது நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஷூட்டிங் போகிற வேலையை பார்க்கணும். நல்லா ஊரில் போய் நல்லா சாப்பிட்டேன், நிறைய வீடியோ எடுத்தேன். காலையில் பத்தரை மணி பதினோரு மணிக்கு இந்த ஸ்டாண்டுக்கு ஃபோனை கொண்டு போய் அந்த தோப்புக்குள்ளே வச்சோம்னா சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு தான் வரது. மத்தியானம் சாப்பாடு கூட மறந்துடுறது, அங்கேயே ஏதாவது பையன் ஏதாவது கொண்டுட்டு வந்துடுவான். அந்த மாதிரி தாங்க போயிட்டு இருந்துச்சு. ஆனால் ஜாலியாக ஒரு நிறைய வீடியோ எடுத்து சேவ் பண்ணிக்கிட்டேன் சரிங்களா. அப்போ தான் டெய்லி ரெண்டு ரெண்டாக போஸ்ட் பண்ணலாம். இன்ஸ்டாகிராம், யூடியூப்பு, மோஜி, அப்புறம் அப்புறம் ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸு, இது எல்லாத்துலேயும் வைக்கணும் இல்லையா. அதனால் நிறைய வீடியோ எடுத்தேன். நல்லா ஜாலியாக இருந்துச்சு. ஏன்னா எப்போ பார்த்தாலும் நம்ம ஷூட்டிங் போனால் எடுக்கிறோம், நம்ம வீட்டில் வாசலில் வச்சு எடுக்கிறோம், இந்த மாதிரி எடுத்துகிட்ருக்கோம். தோப்பில் அங்கே போய் எடுக்கும்போது நல்லா பசுமையாக நம்ம சுற்றி இருக்கும். அப்போ எடுக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும் இல்லையா. நிறைய கிராமத்து சாங்கு, காமெடி இந்த மாதிரிலாம் எடுக்கிறதுக்கு அது எனக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஓகே, நீங்கள் எல்லோரும் எப்படி பொங்கல் கொண்டாடினீங்க? எல்லோரும் ஜாலியாக சந்தோஷமாக இருந்தீங்களா? ஏம்மா பொங்கல் முடிஞ்சு இன்னும் பொங்கலை பற்றி பேசுனா அவ்வளோதான் அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, எனக்கு கூட அப்படிதாங்க இருக்குது, என்ன பண்ணுறது. அடுத்தது இப்போதைக்கு எந்த ஃபெஸ்டிவல் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ கூட தைப்பூசம் வந்துச்சு. எங்கள் கீர்த்தனா அவங்க வீட்டில் எல்லாரும் கிளம்புனாங்க அங்கே மகாபலிபுரத்தில். நான் வரலன்ட்டேப்பா. ஏன்னா மறுபடியும் பஸ்ஸில் ட்ராவலு எப்படி நாலு நாள் ஆகிடும். அவங்க ரிலேட்டிவ் வீட்டுக்கெலாம் போயிட்டு மாலைக்கெலாம் ச கோவிலுக்கெலாம் போயிட்டு அது கூ பயங்கர கூட்டம் வேறு. யோசித்து பார்த்தேன், வேணாண்டா சாமி. ஏன்னா இப்போ தான் எல்லாம் செலவாக ஆச்சு இல்லைங்களா. மறுபடியும் இங்கே போனோம்னா மறுபடியும் செலவாகும். அடுத்தடுத்து நிறைய செலவுகள் இருக்குது பையனுக்கு. அதுக்காக தான் சரின்னு சொல்லிட்டு அங்கே போகலை. ஆனால் நாளைக்கு தைப்பூசம், அதனால் கண்டிப்பாக இங்கேயே நம்ம வடபழனி முருகன் கோயில் இருக்குது, நிறையா இங்கே கோவில் இருக்கிறதுனால இங்கேயே போய் சாமி கும்பிட்டுக்கலான் இருக்கோம். ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, எல்லாரும் என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய லாங் வீடியோ வந்து போகவே மாட்டேங்குது. என்னம்மா இருக்கும் லாங் வீடியோவில் நாங்களாம் பார்க்குறதுக்கு அப்படின்னு கேட்குறீங்க. அதெல்லாம் நியாயம்தான். கண்டிப்பாக நான் என்னை டெவலப் பண்ணிக்கிறேங்க, என்ன மாதிரிலாம் லாங் வீடியோ போடலான்னு. அது இன்னும் எனக்கு வந்து அந்த அளவுக்கு ஒத்துழைப்புக்கு ஆள் இல்லை. அதனால தான் அந்த மாதிரி ஏதோ ஒரு கண்டென்ட் எடுத்து நான் போட்டுட்ருக்கேன். ஆனாலும் என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோக்கெலாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் லாங் வீடியோ பாருங்கள். நான் அதிக டைம் போடல, கொஞ்சம் நேரம் தான் போடுறேன் லாங் வீடியோ. இருந்தாலும் என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye, நன்றி.